அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஏக்கர் 5 லட்சம் அந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் வந்துட்டு ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சம் ரூபாய். இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஓட்டப்பிடாரம் வட்டம் வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. 570 அடி ரோடு முகப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கரிசல் காடு, பருத்தி, மக்காசோளம், உளுந்து, பாசிப்பயிறு, அவரை, கம்பம்புல் இது மாதிரி பயிர் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு மானாவாரி விவசாய பூமியாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கரோட விலை 5 லட்சம் ரூபாய். டோட்டலாக எவ்வளோ லேண்ட் ஏரியா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 12 ஏக்கர் 53 சென்ட் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாமே நிறைய பேர் இப்போ ஃபோன் பண்ணி இது நம்பர் கேட்டுட்ருக்கீங்க. அது எல்லாமே இடம் வித்துருச்சுன்னு தான் நம்பர் எடுத்திருப்போம். இப்போ ப்ரெசண்ட்டாக போட்டதுக்கு எல்லாமே நம்பர் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.